நீ நம்பலல? இப்பவே ஒரு டெஸ்ட் வச்சு பார்க்கலாம். நீ இப்ப ஏதாவது ஒரு மனசுல நினைச்சுக்கோ. ஏன்?
நான் என்ன நினைக்க போகிறேன்? என்ன நிம்மதியாக விட்டு நீங்கள்லாம் ஒரு 2 மணி நேரம் வெளியே போனால் நல்லாயிருக்கும்னு யோசிப்பேன். நான் நினச்சதை உனக்கு கேட்டிருக்கோம்.
ம்
அது எங்கே நடக்க போகுது?
கீர்த்தனா, அத்தைக்கு இப்ப இடுப்பு வலி சரியாயிடுச்சுமா. மந்த்லி ப்ரொவேஷன் போயிட்டு வந்துடலாமா?
ம் தோரத்த.
சீக்கிரம் வாடி.
நான் வந்துட்டேன், அவ்வளவுதான் காணோம்.
With great
ஏ
கூப்பிடு,
power comes great responsibility.
Keerthana,
இனிமேல் மதுரவாயில் ஆரம்பித்து மாங்காடு வரைக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாக எல்லா மக்களையும் நம்ம தான் காப்பாற்றணும். ஜெய் ஆத்மன்.
டேய் சபா, நான் இப்ப வெளில போறேன்ல, போற வழியில எனக்கு 500 ரூபாய் நோட் கிடைக்கணும்னு நினைச்சுக்கிறியா?
உங்கள் ஒப்பனோட பிச்சைக்கார புத்தி கொஞ்சமாவது ஒன்று விட்டு போகுதா? 500 ரூபா கட்டே கிடைக்கணும்னு நினைக்கிறேன். ஜாலியாக போ.
Super super. அப்படின்னா போற வழியில எல்லாமே தெருக்கு தெரு 500 ரூபாய் கட்டு கிடைக்கணும்னு நினைச்சுக்கோ. ஆ ஓகே பை.
சீக்கிரம் கூப்பிடு.
ஏ கீர்த்தனா.
தோ வந்துட்டேன் அத்தை.
இப்போவும் தெரு தெருவா போய் பொறுக்கறல தான் இருப்பல்ல.
என்னங்க பிடிச்சிருக்குங்க?
ஹேய், அதான் எனக்கு தெரியுமடி, ரோட்ல வந்து சொல்லிட்டு இருப்பியா?
யோ, இடுப்பு பிடிச்சிருக்கியா? நீ வேற பிடிச்சிருக்கான்.
இடுப்பா?
அம்மா, என்னையா பண்றா?
ம்.
மாமா, ரோட்ல நடக்கும்போது கீழே பார்த்துட்டே வாங்க, ஏதாவது காசு கிடைக்குதான்னு.
ஆ?
நான் ஏதாவது விட்டுற போறேன்.
ம். ரோட்ல 2 ரூபா இருந்தாலே ஓடி போய் பொறுக்குவான் உங்க ஒப்பன்.
என்னையா சொல்றா?
அவன் பொண்ணு, நீ அப்படி தானே இருப்ப? இல்லம்மா, யாரு ரோட்ல காசு விட்டுரு போறா? அப்படி விட்டா மாமா விட்டுருவனா? எட்டு போட்டுற மாட்டேன். வா
அதானே, உன்னை பத்தி தெரியாதா எனக்கு?
வா.
ஹலோ டேய் சபா, வீட்ல இருந்து கிளம்பி 5 நிமிஷம் ஆகுது, காசு கிடைக்கணும்னு நினைச்சியா இல்லையா?
ஜெய் ஆத்மன் இப்ப கிடைக்கும் பாரு.
டேய் காசு கிடைச்சிருச்சுடா, சூப்பர்.
எப்படி நம்ம பவரு?
வேற லெவல்டா. ஒரு நிமிஷம் இரு. அத்தை இங்க பாருங்க, நிறைய காசு கிடைச்சிருக்கு. டேய் சூப்பர்ரா, இதே மாதிரி நிறைய கிடைக்கணும்னு நினைச்சிட்டே இரு. Okay bye bye.
பணம்யா எங்கயா போறா?
Jolly jolly.
யோ, நீ நான் ரோட்டை பார்த்து நடந்து போயேன், அவளுக்கு மட்டும் எவ்வளவு காசு கிடைக்குது?
ஏண்டி, நானும் பார்த்து தானே வரேன்.
போயா.
அவ கண்ணுக்கு சிக்குது, என் கண்ணுக்கு சிக்க மாட்டுது. வா.
இங்க பாரு, இன்னைக்கு மட்டும் நீ 2 கட்டாவது பணம் வீட்டுக்கு எடுத்துடலன்னு வச்சுக்க, ராத்திரிக்கு சோறு கிடைக்காது உனக்கு.
உனக்கு அவள் தானே, இப்ப எப்படி எடுக்கணும் மட்டும் பாரு. எங்க அந்த பணம்?
எவனுமே போடலையே, என்ன ஒண்ணுமே காணோம்.
தம்பி, லிஸ்ட்ல இருக்க எல்லா பொருளும் போட்டியாப்பா?
ஆ, எல்லாம் போட்டாச்சு மேடம்.
சரி. ஐயோ, முந்திரி திராட்சை வாங்க மறந்துட்டேனே. தம்பி, 100 கிராம் முந்திரி, 100 கிராம் திராட்சை போடுப்பா.
அத்தை, 100 கிராம் முந்திரி வச்சு என்ன பண்ண போறீங்க?
கேசரி பாயாசம்லாம் வைக்கணும்னா கொஞ்சமாவது முந்திரி போடணும், அப்பதான் டேஸ்டா இருக்கும். என்னங்க?
ஐயோ அத்தை, நான் அப்படி கேட்கல. வெறும் 100 கிராம் வச்சு என்னத்த பண்றது?
ஆ.
அண்ணா, எல்லாத்துலயும் 2 கிலோ எக்ஸ்ட்ராவா போடுங்க.
ஆ சரிங்க மேடம்.
என்னமோ இவ காசு கொடுக்க போற மாதிரி பேசுறா.
அத்தை, நானே பில்லை பே பண்ணிக்கிறேன். ம்.
ஆ சரி சரி.
ஏண்டி கையில காசு வந்தோடனே அவ போற ஆட்டத்தை பாத்தியா?
ஆடட்டும் விடுங்க, வீட்டுக்கு தானே வந்தாகணும், வச்சுக்கிறேன் அவளுக்கு.